தொண்ணூற்றி நான்காவது சங்கீதம் பதினேழாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, கர்த்தர் எனக்கு துணையாயிராவிட்டால் என் ஆத்துமா சீக்கிரமாய் மௌனத்தில் வாசம் பண்ணியிருக்கும். நம்மள எத்தனை பேருக்கு சொல்ல முடியும், இன்னைக்கு ஆண்டவரோட துணை இருக்கிறதுனாலதான் நான் இன்னைக்கு உயிரோட இருக்கேன் அப்படின்ட்டு. நம்முடைய வாழ்க்கையில ஒரு சில நேரங்கள்ல மரண பள்ளத்தாக்குகள்ல பயணம் செய்ய வேண்டியது இருக்கும். இன்னும் சில நேரங்கள்ல சில பிரச்சனைகள் போராட்டங்கள் மத்தியில நம்ம வாழ வேண்டியது இருக்கும். ஆனா இதன் மத்தியில எல்லாம் உயிரோட காக்கப்படுறோம்னா அதுக்கு காரணம் ஆண்டவர் நம்மளை பாதுகாக்கிறதுனால, அவர் நமக்கு துணையா இருக்கிறதுனால, அவருடைய இரக்கமும் கிருபையும் நம்ம மேல இருக்கிறதுனாலதான். இங்க சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றாங்க, எனக்கு ஆண்டவரோட துணை இல்லைன்னா நான் மௌனத்துலதான் வாசமா இருப்பேன் அப்படின்ட்டு. மௌனனாலே அது ஒரு மரணம் தான். இந்த தாவீதோட வாழ்க்கையில அநேக மரண பள்ளத்தாக்குகள் வந்துச்சு. ஆனா அதன் மத்தியில ஆண்டவர் அவருக்கு துணையா இருந்தாரு. இன்னைக்கு நீங்க கூட யோசிக்கலாம், எனக்கு இவ்வளோ பிரச்சனை போராட்டம் இருக்கே, இதன் மத்தியில எனக்கு யார் துணை செய்வார், எனக்கு யார் எனக்கு ஆதரவா நின்னு பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சோர்ந்து போய் நிக்கலாம். ஆனா ஏசப்பா சொல்றாங்க, நான் உனக்கு துணை நிற்கிறேன் அப்படின்ட்டு. ஆண்டவர் உங்களுக்கு துணையா இருந்து உங்களை பாதுகாத்து அவர் உங்களை எல்லா வல்லடிக்கும் விலக்கி தப்புவிப்பார். விசுவாசிங்க, அற்புதங்களை எதிர்பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன்.